முப்பாலுக்கு அப்பாலே முழுநூல் இல்லை, முன்னேற்றம் அடைவோர்க்கு குறளே எல்லை. தப்பாமல் வாழ்விக்கும் தர்க்க நூலாம், தத்துவங்கள் எளிமையாய் தழைக்கும் நூலாம். ஒப்புக்குச் சொல்லவில்லை இதனில் இல்லா பொருளில்லை ஒன்றரையாம் வரிகள் தன்னில். செப்புகின்ற யாவுமே நம் வெற்றி சொல்லும், தனித்தமிழ் நூல் தலைநிமிர தரணி வெல்லும். அறம் பொருள் சேர் இன்பத்தை காட்டும் நூலாம், அழகியலை அன்பினோடு ஊட்டும் நூலாம். திறமுள்ளோர் வாழ்வினிலே துடுப்பு நூலாம், தினம் பகையை தூர்க்க வந்த தடுப்பு நூலாம். மறத்தமிழர் மானத்தின் மாண்பு நூலாம், மண்பதையில் பொது உடைமை மணக்கும் நூலாம். நிறம் இனம் மத பிரிவுகளை நீக்கும் நூலாம், நெஞ்சமுள்ளோர் வாழ்வு நீதி காக்கும் நூலாம். அவலங்கள் வந்துவிட்டால் அறிவை தேடு, அறிவை நாம் பெறுவதற்கு குறளை தேடு. சுவரின்றி சித்திரம் இங்கு இல்லை என்று சுயசிந்தை தன்மான சிறகு கொண்டு நவயுகத்தின் தெரிவோடு குறளை தேடு. நல்ல உள்ளம் நன்மை தரும் சித்தாந்தத்தை கவராடல் இல்லாமல் களங்கமின்றி குவாலயம்தாம் போற்றிடுமோர் குறளை போற்று.